தற்போதைய அண்மை செய்தி. Villupuram அருகே 600 கிலோ நவதானியங்களை கொண்டு vinayagar சிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. 10 அடி உயரம் கொண்ட இந்த vinayagar சிலையானது 600 கிலோ நவதானியங்களை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். Villupuram அருகே 600 கிலோ நவதானியங்களை கொண்டு 10 அடி உயரத்தில் vinayagar சிலையானது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இந்த vinayagar சிலைக்கு மக்கள் ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்து வருகின்றனர். அது தொடர்பான அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு Villupuram த்திலிருந்து செய்தியாளர் பரணிராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பரணிராஜ். தற்போது Villupuram மாவட்டத்தில் 110 கிலோ அளவில் 10 அடி உயரத்திற்கு நவதானியங்களால் vinayagar சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். நாடு முழுவதும் இன்று vinayagar chaturthi திருவிழா உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி தமிழகம் முழுவதும் முழு முதற் கடவுளான விநாயகரை போற்றி வணங்கி பொதுமக்கள் வழிபாடு நடத்தி வருகின்றனர். காகிதக்கூழ், களிமண் போன்ற ரசாயனம் கலக்காத பொருட்களை கொண்டு உருவாக்கப்பட்ட விதவிதமான vinayagar சிலைகளை பல்வேறு இடங்களிலும் வைத்து பொதுமக்கள் வழிபாடு நடத்தி வருகின்றனர். அதன்படி Villupuram மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் பொதுமக்கள் வழிபாடு நடத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் Villupuram அருகே உள்ள காணை கிராமத்தில் நவதானியங்களால் உருவாக்கப்பட்ட vinayagar சிலையை வைத்து பொதுமக்கள் வழிபாடு நடத்திய சம்பவம் அனைவரின் கவனத்தையும் வெகுவாக கவர்ந்திருக்கிறது. சுமார் 600 கிலோ அளவினால கம்பு, கேழ்வரகு, கோதுமை, மொச்சை, கொண்டைக்கடலை, கடுகு உள்ளிட்ட நவதானியங்களுடன் பாதாம் பருப்பு, ஏலக்காய், மக்காச்சோளம் உள்ளிட்டவைகளையும் இணைத்து 10 அடி உயரத்தில் உருவாக்கப்பட்ட vinayagar சிலையை காணை கிராமத்தில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் கிராம மக்கள் பிரதிஷ்டை செய்திருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து பிரம்மாண்டமான நவதானிய vinayagar சிலைக்கு மாலை அணிவித்து கற்பூர ஆராத்தி காட்டி ஏராளமான பொதுமக்கள் வழிபாடு நடத்தி வருகின்றனர். நவதானியங்களால் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்ட vinayagar சிலை அனைவரின் கவனத்தையும் வெகுவாக கவர்ந்திருக்கிறது. வினோத்.
தகவல்களுக்கு நன்றி பரணிராஜ்.